அடுத்தது பத்து லட்சம் மாணவர் மாணவிகளுக்கு லேப்டாப்பு கொடுக்க போகிறாராம் ஃப்ரீயாக. அதுவும் இலவசமாகன்னு சொல்லுவாங்க. அது இலவசம் இல்லாமல் இப்போ அந்த வார்த்தையை எடுத்துட்டு விலையில்லா லேப்டாப், இலவச லேப்டாப்னு சொல்லக்கூடாது, அசிங்கமாக. விலையில்லா லேப்டாப், யாரும் விலை கொடுக்காம கொடுத்துடலாம் அப்படின்ட்டான். ஏதோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி. ஜெயலலிதா அவர்கள் அப்போவே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த லேப்டாப்பை இலவசமாக கொடுத்தார். பெண்களுக்கு தெரியும். ஆனால் பெண்கள் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்கல்ல, அந்த சைக்கிள் எத்தனை வருஷம் வந்தது நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அதில் ஊழல் நடக்கலை. கருணாநிதி வந்து டிவி கொடுத்தார்ல, அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சதா? ஏன்னா அதில் ப அது கமிஷன். அதனால் இப்போ இந்த கொடுக்குற லேப்டாப்பை வாங்கிக்கோங்க. ஜெயலலிதா கொடுத்த லேப்டாப்பு நல்லா வேலை செஞ்சதா, இது வேலை செய்தான்னு பாருங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு கம்பெனிக்கு கொடுப்பாங்க பொதுவாக. கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, ஒரு லேப்டாப்பு ஐம்பதாயிரரூவா கணக்கு, ஆனால் நீ எனக்கு வந்து முப்பது பர்சன்ட் கொடுத்துடணும், பதினஞ்சு, அப்போ முப்பத்தையாயிரரூவா தான். அவன் முப்பத்தாயிரத்தில் தானே பண்ணணும். அவனுக்கு ஒரு லேப்டாப்புக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தேவைப்பட்டால் இருபதாயிரத்தில் செய்வான். அந்த லேப்டாப் உருப்படுமா? அதனால் லேப்டாப் கொடுக்குறதுன்னா மாணவ மாணவிகள் மேலே அக்கறை இருந்தால் இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்தார்ல, இந்த அஞ்சு வருஷம் ஏன் மாணவ மாணவிகள் மேலே அக்கறை வரல? கரெக்டாக எலெக்ஷன் வரும்போது மட்டும் மாணவ மாணவிகள் மேலே பாசம் வந்துடுதா? உங்களை ஏமாத்துறதுக்கா? வேலுநாச்சியார் கதை மாதிரி தான். மாணவ மாணவிகள்லாம் ஏமாற்றி லேப்டாப்பை கொடுத்தா நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் லேப்டாப்பை வாங்கிட்டு போட்டு பாருங்கள், பழைய லேப்டாப்புக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியும். ஏற்கனவே பழைய சைக்கிளுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் தெரிஞ்சது. இவங்க சைக்கிள் கொடுத்தது பூரா எதுவும் எல்லாம் இதாக இருந்தது, ஓட்டை சைக்கிள். அது மாதிரி ஓட்டை லேப்டாப் தான் உங்களுக்கு வரப்போகிறது. தேர்தல் வருகிறது, ஏமாந்து விடாதீர்கள். விலையில்லா லேப்டாப்பை வாங்கி கொள்ளுங்கள், ஆனால் விலை மதிப்பில்லாத உங்கள் வாக்குகளை தப்பான இடத்துக்கு போட்டுறாதீங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள். இப்போ புயல் வந்து இங்கே மட்டும் இது பண்ணல, புயல் இலங்கையும் தாக்கிடுச்சு. இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக சாப்பாடு கொடுக்கல. பாவம் ஒருத்தர் வந்து ராமேஸ்வரத்தில் ஒரு சலூன் கடை வச்சுருக்கிறோம், சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னு சலூனுக்குள்ளே பூரா தண்ணி, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னாங்க. இங்கே கூட நிறையா பேர் சாப்பாடு வரலன்னாங்க. ஆனால் அவருக்கு stalin அவர்களுக்கு இலங்கை மக்கள் மேலே பாசம். இவங்க மே இவங்களை உள்ளூர்காரன் ஓட்டு போட மாட்டேன், இலங்கை மக்கள் மேலே பாசம்ன்ட்டார். ஏன் இலங்கை மக்கள் மேலே பாசம் வந்துச்சுன்னா, அங்கே நிவாரணப் பொருள்களை கப்பலில் அனுப்புகிறாங்க, அதுக்கு கொடிய சச்சவங்கிறாங்க. நிவாரணப் பொருள் இலங்கை மக்களுக்கு.
ஆனால் இலங்கை தமிழர்கள் மேலே மட்டும் அவருக்கு அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு என்னமோ ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாவம் சுட இது ஒரு பெரிய இதில் போர் நடந்து சத்தாங்களே, அப்போ இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் அனுப்பியிருக்கலாம். அப்போ தான் நீங்கள் உண்ணாவிரதம் ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் வந்து ஏர் கூலரை வச்சு உங்கள் அப்பா படுத்துக்கொண்டே உண்ணாவிரதம் இருந்தார். குடும்பத்தை பூரா பக்கத்தில் வச்சுக்கிட்டு படுத்துக்கொண்டே உண்ணாவிரதம் இருந்தார். மக்களை பற்றி அவர் கவலைப்படலையே. அதனால் இந்த உண்ணாவிரதம் இது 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 மாதிரி இப்போ வந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து அதுவும் இலங்கை மக்களுக்கு அனுப்புகிறாங்க. அன்றைக்கி எத்தனை ஒன்றரை லட்சம் இலங்கை அப்பாவி இலங்கை தமிழர்களை காப்பாற்றி இருக்கலாம். இன்றைக்கி அந்த இலங்கை தமிழர்கள்லாம் பாவம் நாட்டை இழந்து ஒவ்வொரு நாட்டிலையும் போய் இருக்காங்க. லண்டனு, கனடா, சுவிட்சர்லாந்து இந்த மாதிரி போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வரக்கூடிய இந்த இரக்கம் அன்றைக்கு வந்திருந்தால் பல இலங்கை தமிழர்களின் தலையெழுத்தையே மாற்றிருப்பாங்க. அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இலங்கையை அதிக இதை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்களே, அப்போ அந்த போராட்ட வீரர்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடுக்கு பத்து ரூபா தான் கிடைக்குமா? பத்து ரூபா கொடுத்துருவாங்களாம், மூணு வேளை அதில் சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்டுட்டு துப்பாக்கியை ஏந்தி போராடினாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தார், அப்புறம் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தார், கேட்க கேட்க கொடுத்தார். இங்கிருந்து நிவாரணப் பொருட்கள் இலங்கை தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு போய்கிட்டே இருந்தது. நீங்கள் இன்றைக்கி வெள்ளத்துக்கு இலங்கை இலங்கை மக்களுக்கு கொடுக்குறீங்களே, அப்போதே அவர் கொடுத்து கொண்டிருந்தார். பெட்ரோல் போயிட்டு இருந்தது, டீசல் போயிட்டு இருந்தது, மருந்துகள் இளம இலங்கை தமிழர்களுக்கு போயிட்டு இருந்தது. கோடி கோடியாக பணம் கொடுத்தார். விளம்பரத்தை அவர் எதிர்பார்க்கல. அவர் கோடியாக பணம் கொடுத்தது, லட்சக்கணக்கில் பணம் கொடுத்ததெல்லாம் அவர் இறந்த பிறகு பலர் சொல்லித்தான் இலங்கை தமிழர்களுக்கே தெரியும். பல இலங்கை தமிழர்களுக்கு அது தெரியாது. அப்படி எந்த வித விளம்பரத்தையும் எதற்காக எதிர்பார்க்காமல் மனசாட்சிப்படி கொடுத்தார். பாவம் பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு போராடுறாங்கன்னு. அப்போ நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? உங்கள் அப்பா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாரு. ஆக இலங்கை தமிழர்கள் மேலேயோ இவங்க மேலே உண்மையான பற்று கொண்டவர்கள் வந்து நீங்கள் இல்லை, உங்கள் அப்பாவும் இல்லை. இன்றைக்கி இலங்கை த இலங்கை மக்களுக்கு நீங்கள் நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறீங்க, வரவேற்கிறோம். ஏன்னா பாவம் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு போய் சேரட்டும் நிவாரணப் பொருட்கள். ஆனால் இந்த பாசம் அன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உங்களிடம் இல்லையே. இந்த பாசம் இலங்கை தமிழர்கள் போராடி கொண்டிருக்கும் போது அவர்கள் மீதும் உங்களுக்கு இல்லையே. அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன், இது வெறும் நடிப்பு, இது இரக்கத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுற விஷயம் அல்ல அப்படிங்கிறத இலங்கை தமிழர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் அதை புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய அடு இறுதிக்கட்ட கருத்து.